தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக பயணத்தில் நாம் எத்தனையோ வழிபாடுகளைச் செய்கிறோம். ஆனால் எத்தனையோ சிவ பக்தர்கள் மாதந்தோறும் ஆவலோடு எதிர்பார்க்கும் ஒரு காலம் உண்டென்றால் அது பிரதோஷம். பிரதோஷ வேளையில் சிவனை வழிபட்டால் வாழ்நாள் முழுதும் செய்த பாவம் விலகும் என்பது முன்னோர்களின் வாக்கு. பிற என்பது நீக்குதலையும் தோஷம் என்பது பாவத்தையும் குறிக்கும். பாற்கடலை கடைந்தபோது எழுந்த ஆலகால விஷத்தை உண்டு உலகைக் காத்த சிவபெருமானை போற்றும் நேரமே இது. ஒவ்வொரு மாதமும் திரையோதசி திதியில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை நாம் பிரதோஷ காலம் என்கிறோம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. உலகம் அழியாமல் இருக்க சிவபெருமான் அந்த விஷத்தை அருந்தினார். அவர் விஷம் அருந்திய அந்த பொழுதே பிரதோஷ காலம் என்று போற்றப்படுகிறது. சிவன் விஷத்தை அருந்திய போது அது சிவனை பாதிக்காமல் இருக்க நந்தி தன் மூச்சுக்காற்றால் அந்த நச்சுத்தன்மையை சமன் செய்ததாக கூறப்படுகிறது. சிவபெருமான் எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பவர். அவரிடம் நம் கோரிக்கைகளை நேரடியாகச் சொல்வதை விட அவரது அன்பிற்குரிய நந்தியின் காதுகளில் ரகசியமாகச் சொன்னால் அவர் சிவனிடம் அதை சேர்த்து விரைவில் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அத்தனை தேவர்களும் முனிவர்களும் ஈசனின் தாண்டவத்தை காணக்கூடுவதாக ஐதீகம். சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது அவரது கவனத்தை ஈர்ப்பது என்பது எளிதல்ல. ஆனால் நந்தி பகவான் ஈசனின் மிக நெருக்கமான காவலர் மற்றும் வாகனமாக இருப்பவர். பிரதோஷ வேளையில் ஈசன் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நின்றுதான் திருநடனம் ஆடுகிறார். அதனால்தான் கொம்பு தரிசனம் கோடி புண்ணியம் என்கிறோம். நாம் நம் குறைகளை நந்தியின் காதில் சொல்லும்போது அவர் அதை உடனடியாக ஈசனிடம் கொண்டு சேர்க்கிறார். நந்தி என்பது பக்தனின் பொறுமைக்கும் இறைவனிடம் கொண்டுள்ள மாறாத பக்திக்கும் அடையாளம். நந்தி என்பது ஜீவாத்மா மனிதன், சிவன் என்பது பரமாத்மா இறைவன். ஒரு பக்தன் எப்படி முழுமையான பக்தியுடன் இறைவனை நோக்கியே இருக்க வேண்டும் என்பதற்கு நந்தி ஒரு சிறந்த உதாரணம். எனவே பிரதோஷத்தன்று ஆலயம் சென்று நந்திக்கு அருகம்புல் சாற்றி விளக்கேற்றி வழிபடுவது நம் மனபாரத்தை குறைக்கும். நந்தி இருக்க பயமேன் என்பதற்கு இணங்க எளிய பக்தியுடன் நந்தியை வணங்கி ஈசனின் அருளைப் பெறுவோம். நம் வாழ்வியல் தடைகள் விலகி அமைதி நிலவ அந்த ஆதிசிவன் துணை நிற்பார்.